நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்படியே உன் பக்கத்துல வந்து.
அப்புறம் என்னடா? ஓய், அப்புறம் சொல்லு சரவணா, அப்புறம் என்னன்னு சொல்லுடா.
உங்க அப்பா வராரு மீனாட்சி.
ஐயா, அப்பா எதுக்கு அங்க வராரு?
அங்க இல்ல, இங்க வந்துட்டு இருக்காரு.
இங்கயா? ஐயோ அப்பாடா.
நானும் அதாண்டி சொல்றேன்,
டேய், இப்ப என்னடா பண்றது?
டக்குன்னு எங்கேயாவது போய் ஒளி மீனாட்சி.
நானா?
நீ தாண்டி, நீ இங்க தனியா உட்காந்துருந்தனா அவர் சந்தேகப்படுவாரு. அதுவே நான் தனியா இருந்தா அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு. சீக்கிரம் எங்கேயாவது போய் ஒளி மீனாட்சி. சீக்கிரம் சீக்கிரம் போ, எங்கேயாவது போய் ஒளி போ.
எங்கடா போய் ஒளியறது?
இவன் எதுக்கு இங்க தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கான்? ஏய் ஏய், உன்னதாண்டா.
கூப்பிடுறதுன்னா பேரை சொல்லி கூப்பிடுங்க மாமா. சும்மா ஓய்க்கிங்கன்னா திரும்பி பாத்துருவோமா?
ஏலே, இங்க பாருடா. டேய், அட, என்ன பண்றது? எதுக்கு இங்க உட்காந்துருக்கான்னு தெரியலையே. ஏலே சக்தி,
மாமா கூப்பிட்டீங்களா? இதோ வந்துட்டேன் மாமா. சொல்லுங்க மாமா.
இங்க பாரு, நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்ன மாமான்னு கூப்பிடாதேன்னு. திரும்ப திரும்ப கூப்பிட்ட அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
மாமாவை மாமான்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவாங்களா?
எது?
ஒன்றும் இல்லை மாமா. இல்லை சாரி, ஒன்றும் இல்லை.
இங்க என்னடா பண்ற?
சும்மாதான்,
சும்மாண்ணா
சும்மா விசில் அடிச்சு பழகிட்டு இருக்கேன்.
விசில் அடிச்சு பழக்கிற வயசாடா இது? வெட்டி பயல. இன்னும் எதுக்குடா அந்த ஊருக்குள்ள நீங்க சுத்திக்கிட்டு இருக்கீங்க? பதில் சொல்றா.
இது எங்க அம்மா பிறந்த ஊரு.
இந்த ஊரையும் ஊர் மக்களையும் பிரிஞ்சு போக மனசு வரல, அதான் இங்கேயே தங்கியிருக்கோம்.
இல்ல, நான் ஒன்னும் நம்ப மாட்டேன். நீங்க எல்லாரும் ஒரு திட்டத்தோட தாண்டா தங்கியிருக்கீங்க. ஏய், மரியாதையா சொல்லு, என்ன திட்டத்தோட தங்கியிருக்கீங்க?
திட்டம்லாம் ஒன்றும் இல்லை.
டேய், பொய் பேசாதடா பித்தலாட்ட பயல. நான் உன்னை நம்ப மாட்டேன். நல்லா நடிச்சு நடிச்சு பொய் சொல்லி என் வீட்டிலே தங்கிடவன் தானே நீ. அந்த கண்ணில் உண்மை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. நாடகக்காரன். ஏலே, என் வீட்டில் தங்கி சொலைய 6 மாசம் என் வீட்டு உப்பை தின்னு இருக்க. இப்ப எனக்கே துரோகம் பண்ணணும்னு நினைச்ச நீ நல்லாவே இருக்க மாட்ட. என் மக கல்யாணத்துல ஏதாவது குழப்பம் பண்ணணும்னு நினைச்சேன்னா அந்த நினப்பை இப்பவே மறந்துடு. மீனாட்சிக்கும் வேட்டையனுக்கு கல்யாணம் நடக்கணும், நடந்தாகணும். அது மட்டும் நடக்காம போச்சு, என் சாவுக்கு நீங்க எல்லாரும் தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு நாண்டுகிட்டு செத்து போயிடுவேன். ஏய், நான் கடைசியா மனுஷனா சொல்றேன், என் மகளை விட்டு போயிடு. அவ வாழ்க்கையை தொந்தரவு பண்ணாத. என் மக கல்யாணத்தன்னைக்கு நீ இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, ஓடி போயிரு எங்கேயாவது. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். விடு, பண்ணிடுறா.
சபா.
என்னவா, என்ன சொன்னாரு?
ஒன்றும் இல்லை மீனாட்சி.
ஏய் இல்லடா, கைய ஆட்டி ஆட்டி ஏதோ கோமா பேசுற மாதிரி இருந்துச்சே, என்ன சொன்னாரு?
வேற என்ன சொல்லுவாரு, எல்லாம் வழக்கம் போலதான்.
டேய் அதான்டா, என்ன சொன்னாரு?
என்ன திட்டத்தோட இங்க தங்கியிருக்கீங்க? மீனாட்சிக்கும் வேட்டையனுக்கும் கல்யாணம் நடந்தாகணும், இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், நீ அவ்வளோ தொந்தரவு பண்ணாத, திரும்ப உன் நாட்டுக்கே ஓடி போயிருன்னு சொன்னாரு. என்ன நான் வேணா உங்க அப்பா சொன்ன மாதிரியே செஞ்சிட்டுமா?
வேண்டாம்.
நிஜமாவா?
என் அப்பாவை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத சரவணா, அவருக்கு ஒன்றும் ஆகாது. ஆனாலும் பாத்துக்கலாம்.
மீனாட்சி, நீ அடி பேசுற?
நான் தான் பேசுறேன். நான் எங்க அம்மா கிட்ட பேசினேன் சரவணா. அவங்களோட கல்யாணத்தப்பவும் ரெண்டு வீட்லயும் பயங்கர எதிர்ப்பு இருந்துச்சாம். இருந்தாலும் ரெண்டு பேரும் போராடி சண்டை போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நான் அந்த தமிழுக்கு பிறந்தவ. அவரோட காதல் எந்த அளவுக்கு உண்மைன்னு அவர் நினைச்சாரோ அதே அளவுக்கு என்னோட காதல் உண்மைன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் அந்த தமிழுக்கு பிறந்தவ. அவரோட காதல் எந்த அளவுக்கு உண்மைன்னு அவர் நினைச்சாரோ அதே அளவுக்கு என்னோட காதல் உண்மைன்னு நான் நினைக்கிறேன். அவர் மட்டும் அப்பா அம்மாவை எதிர்த்து கல்யாணம் பண்ணுவாராம், அதே நான் பண்ணக்கூடாதா?
மீனாட்சி,
நிஜமா தான் சொல்றேன் சரவணா. என்னமோ கல்யாணம் நடக்கலன்னா சாகுறேன் சாகுறேன்னு சும்மா மிரட்டிட்டு இருக்காரு. அந்த வேட்டையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் மட்டும் தினம் தினம் சாகலாமா? அது மட்டும் ஓகேவா? அப்போ அவர் என்னை பத்தி கவலைப்படலன்னு தானே அர்த்தம். அப்புறம் நான் மட்டும் ஏண்டா எதுக்காக அவரை பத்தி கவலைப்படணும்? இந்த பார் சரவணா, என்ன நடந்தாலும் சரி, உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும். என்னடா?
இதை விட எனக்கு வேற என்னடி வேணும்? கொன்னுட்டடி. நீ இவ்வளோ தைரியமா இருக்கும்போது நம்ம கல்யாணத்தை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது மீனாட்சி. சரவண மீனாட்சி கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
ஹாய்.
ஹாய்.
ம்,
ஹலோ, நீ யாரு?
என்ன தெரியலையா?
தெரியலையே.
விஜய் டிவியோட நியூ கம்மர்ஸ் நீங்க. உங்களையே எனக்கு தெரியும், என்ன உங்களுக்கு தெரியலையா? நல்லா பாருங்க.
ഇപ്പൊ മനസ്സിലായി.
வேட்டையன் வேட்டையன். அப்புறம் சீரியல்லாம் எப்படி போகுது?
ஓ, நல்லா போயிட்டு இருக்கு.
என்ன TRP rating?
Super wedding. ஓ
Amazing amazing. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஓகே ஆயிருச்சு, அதான் பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு வந்தேன்.
ஓ ஆ ஆ சரி.
வைக்கலாமா? அண்ணே, நீங்க உங்க மனைவி குழந்தையோட கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடணும். தட்டை வாங்கிக்கோங்க. என்ன தட்டை வாங்கிக்காம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பார்த்துட்டே இருக்காங்க?
இவரு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் இல்ல, ஜஸ்ட் we are neighbours.
ஆ ஆ
நீ தெரியாம சொல்லிட்ட.
சொல்லிட்டேன்ல, அப்போ கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடந்துரு பாருங்க.
അയ്യോടാ, കല്യാണം നടക്കോ?
ஆ
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, ഇവൻ പറഞ്ഞതുപോലെ എല്ലാം നന്നായിട്ട് നടക്കണം.
என்ன சொன்னேன்?
നീ சொன்ன மாதிரி உன் வாக்கு பலிக்கணும்னு சொன்ன.
பலிக்கும் பலிக்கும், கட்டாயம் பலிக்கும். அவங்க கல்யாணத்தப்ப எங்களுக்கு பத்திரிக்கை வைங்க, நான் மீனாட்சியை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ഓ, ഞാൻ കൊടുക്കാം.
அண்ணே, சைட் அடிச்சது போதும், தயவு செய்து தட்டை வாங்கிக்கிறீங்களா?
ம்,
கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடணுண்ணே.
யா ஷூர்.
ஆ நன்றி. அக்கா நீங்களும் கண்டிப்பாக வந்துடணுக்கா.
கண்டிப்பா வந்துடுறேன்.
நன்றிக்கா. பாப்பா குட்டி நீங்களும் வந்துருங்க, மறக்காம சின்சானியும் கூட்டிட்டு வந்துருங்க. Okay, very good.
Okay uncle.
வாழ்த்துக்கள் வேட்டையான்.
ஆ நன்றி சார்.
நீங்க சாப்பிட்டுட்டு போங்க, நான் வந்துடுறேன்.
ஆ ஆ சரிங்க சார். ஏ அப்பா, 1/4 லிட்டர் காம்ப்ளான் குடிப்பாப்ல போலயே.
ഏയ്, ഇങ്ങ വാ.
ஆ
அந்த எதிர்த்த வீட்டுல இன்விடேஷன் கொடுத்தோ?
ஆஹா இல்லை, அந்த அம்மா எங்க சீரியல்ல எனக்கு எதிரியாக்கும், அதனால பத்திரிக்கை வைக்கலை.
അതെ അതെ, ഇവിടെ എന്ത് സീരിയലോ എനിക്ക് അവര് എതിരിയാ, വില്ലി.
அப்ப நம்ம நண்பராக்கும்.
Yes yes yes, we are friends. Okay.
Yeah yeah. Priya சேச்சி, உங்க கையால ஒரு வள்ளிய டீ கிட்டுமோ?
ദാ മോനെ, ഞാൻ സൂപ്പർ കട്ടൻ ചായ തരാം.
ஆ அமேசிங், போங்கோ சீக்கிரம் தாங்கோ.
ഹാ ശരി.
ஆ அப்புறம் பிரியா சேச்சி, உங்களுக்கு எப்போ கல்யாணம்? நீங்களாவது சீக்கிரம் பண்ணுங்க, எங்களை மாதிரி இழுத்தடிச்சிட்டு இருக்காதீங்க. அண்ணே, இந்த ஆஃபீஸ் ஷூட்டிங் ஸ்பாட் இதானா?
தம்பி. ஆமாப்பா, இதான்ப்பா.
ஆ நன்றிண்ணே.
இங்கே பாரு, இந்த ஷார்ட்டையும் இந்த ஷார்ட்டையும் மாஸ்டராக போட்டுக்கலாம், சரியா?
சார்
இது க்ளோஸு. என்னையா
சார் ரொம்ப நேரமாக கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கொடுத்தீங்கன்னா கல்யாண பத்திரிக்கையை கொடுத்துட்டு எங்கள் ஊர் கடைசி பஸ்ஸை பிடிச்சி ஓடி போயிடுவேன்
பிரபு, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன். ஏயா என்ன உன் கூட ரொம்ப ரோதனையாக போச்சு. ஏய், சீன் பேப்பர் வந்துருச்சாடா?
வந்துட்டு இருக்கு சார், ஆன் the வே.
இங்கே பாரு, 5 நிமிஷம் டைம் தரேன், டக்குன்னு கொடுத்துட்டு போயிடு.
சார். ஆ ஆ ரொம்ப நன்றி சார், தேங்க்ஸ்ண்ணே.
போ.
அண்ணா, விஜய் டிவியோட பெஸ்ட் பேர்னு அவார்டு வாங்கினவங்க நீங்கள். அடுத்த வருஷம் நானும் என் மீனாட்சியும் அந்த அவார்டை வாங்கணும்னு எங்களை வாழ்த்தி இந்த கல்யாண பத்திரிக்கையை வாங்கிக்கணும். கல்யாணத்துக்கு அவசியம் நீங்கள் தம்பதி சகிதமாக வந்துடணும். ஆ இந்தாங்கண்ணே.
ம், கண்டிப்பாக வந்துடுறோம்.
ஆ ரொம்ப நன்றிண்ணே.
எங்களை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காம சந்தோஷமா குடும்பம் நடத்த என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றிக்கா, நன்றிக்கா, நன்றிக்கா. அண்ணே, உங்களோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்குவானே, கல்யாணத்துக்கு ஃப்ளெக்ஸ் அடிக்க வசதியாக இருக்கும்.
அதுக்கு என்னங்க, வாங்க.
ஆ ரெடியாண்ணே?
ம்.
அண்ணே, என்னண்ணே இப்படி நடிக்கிறீங்க?
ம்,
பிரமாதமா நடிக்கிறீங்கண்ணே. பின்னு பின்னு பின்றீங்க போங்க. நீங்க நடக்கும்போது அப்படியே தீப்பொறியெல்லாம் வந்து பா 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 செமண்ணே நீங்க.
யார் யா நீ?
அண்ணே, நான் உங்க கோடான கோடி ரசிகர்கள்ல ஒருத்தன். என் பேர் வேட்டையன், திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன்.
ஃபேனா?
ஆ
ம், சரி என்ன?
ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கு என் மாமன் பொண்ணுக்கு கல்யாணம். உங்களுக்கு பத்திரிக்கை வச்சு இன்வைட் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
டேய், உன் கல்யாணத்துக்கு நான் ஏன்டா வரணும்?
என்னண்ணா எப்படி சொல்லிட்டீங்க? நீங்க எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி. நீங்களாம் என் கல்யாணத்துக்கு வந்தா இளைய தளபதியே என் கல்யாணத்துக்கு வந்த ரேஞ்சுக்கு நான் ஃபீல் பண்ணிப்பேனே.
ம் ம் என்னைக்கு உன் கல்யாணம்?
ஆ 15ஆம் தேதிண்ணே.
ம், டேய், அன்னைக்கு நான் செம்ம பிஸிடா.
அப்படியாண்ணே, எதுவும் பேமெண்ட்னா கூட பார்த்து பண்ணிக்கலாண்ணே.
பேமெண்ட்டு.
ஆ
ம் ம் சரி, எவ்வளோ கொடுப்ப?
நீங்கள் எவ்வளோண்ணே எதிர்பார்ப்பீங்க?
ம், அன்னைக்கு நான் செம்ம பிஸி, ஒரு 40.
ஆ 40,000மாண்ணே?
ம்,
அவ்வளோதானே? இந்தாங்கண்ணே 40,000, ஒரே பேமெண்ட்டு.
டேய், அப்போ கண்டிப்பாக உன் கல்யாணத்துக்கு வந்துடுறேன்டா.
ஆ வந்துருங்க வந்துருங்க. இந்தாங்க பத்திரிக்கை.
என்னடா இவ்வளோ பத்திரிக்கை?
ஒன்று உங்களுக்கு, மற்றதெல்லாம் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்குண்ணே. ஆ எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துருங்க.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஓகேடா. டேய், ரூம் போட்டுருல?
ஆ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி ரூமாக பார்த்து போட்டிருக்கேண்ணே.
ஆ ஓகேடா.
அண்ணே, உங்களை ஒரே ஒரு வாட்டி தொட்டு பார்த்துக்குவா.
ம், தொட்டுக்கடா.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஆப்பிளா? பை.
பாய்ண்ணே பாய்ண்ணே பாய்ண்ணே.
சம்பந்தமே இல்லாத விஷயங்களை சம்மந்தப்படுத்த சம்மதிச்சு வந்திருக்கும் சம்பந்தமே இல்லாத சம்பந்தப்பட்டவங்களுக்கு எங்களோட மிகப்பெரிய வணக்கம், நமஸ்தே அண்ட் நமஸ்கார். நான் தான் Jagan and you are வாட்சிங் me on Bingo எமிட்டோஸ் கனெக்ஷன்.
அண்ணே
யோ
அண்ணே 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 வணக்கண்ணே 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 வணக்கண்ணே.
ஏய் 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 இரு, இன்னும் ஷோல ஆரம்பிக்கலையா? பஞ்சு மிட்டாய். யோ
அண்ணா இது மரியாதை வாங்கிக்கிறேன்.
என்னையா என்ன?
ஆமா
ஏய் இவ கனெக்ஷன் தானே வந்திருக்க?
ஆமாண்ணே, கனெக்ஷனுக்கு தானே வந்திருக்கேன். அதே செட்டு தான்.
அதே செட்டா? டேய் அங்க போய் ஆடணும். யாரு நீ?
என் பேரு வேட்டை அண்ணே. நான் திருநெல்வேலி மாவட்டத்தோட கேபிள் சங்க ஆபரேட்டரோட தலைவன்.
சரி,
உங்க ஷோவை எங்க ஊருக்கு மெயினா கனெக்ஷன் பண்றதே நான் தானே.
அருமையா இருக்கியா? ரொம்ப சந்தோஷம். எப்படி போகுது ஷோ எல்லாம்? நல்லா போதா?
ஆ சோளம் சூப்பரா போகுதுண்ணே.
எதுக்கு வந்த? ஏய் ஷோ ஆரம்பிக்கணும், இவனுங்களே லேட் பண்றானுங்க, என்ன விஷயம்?
எனக்கு என் மாமா பொண்ணுக்கு கல்யாணம், அதான் உங்களுக்கு எல்லாம் பத்திரிக்கை வச்சு இன்வைட் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
சரி பரவாயில்லையா? யோ ஏய் என்னையா பாரு, காசுலாம் வச்சு குடுத்துக்கிற?
ஆமாண்ணே, வெறும் பத்திரிக்கை வச்சா கொடுக்க மாட்டாங்க அப்படியே சொல்லிட்டாங்க. அதான் அடியில் அமௌண்ட்டே வச்சுட்டேன்.
அப்படியா? சரியா, ஓகே, சூப்பர்யா. சரி, வாழ்த்துக்கள், நல்லா வந்துரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா.
போப்ல. ம், நிஜமாவே வேட்டை எங்க போனேன்னு தெரியலையா?
சத்தியமா தெரியல மைனா. 2 நாளா ஆள் அட்ரஸே இல்ல. போன் வேற ஸ்விட்ச் ஆஃப். சென்னைக்கு போனவன் அப்படியே தொலைஞ்சிட்டான் போல.
ம்
கடவுளே கடவுளே, கண் காணாம போனவன் அப்படியே போயிடணும், திரும்ப வந்துடக்கூடாது. அவன் போயிட்டானா எனக்கு பிடிச்ச தலைவலி அதோட போயிடுச்சு. It's Khan, போயிந்தி.
ம் ம்
விடுதலை விடுதலை விடுதலை. இந்த 2 நாளா நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
2 நாளா அவன் இல்லாம எவ்வளவு துக்கமா இருக்கேன்னு தெரியுமா?
துக்கமா? ஏன்?
பின்ன காணாம போனது உன் ஆளா? என் ஆளு. ம், என் வேட்டையனை பார்க்காம நான் எவ்வளவு துரும்ப அழைச்சு போயிட்டேன் தெரியுமா?
ஓ நீ
ம், நாளை இந்த வேலை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை, போயிட்டு வானிலா.
ஏண்டி மவளே, ரொம்ப தாண்டி பண்ற.
என் தவ்ல, உங்களுக்கு மட்டும் தான் காதல் பிரிவு இருக்குமா? எங்களுக்கெல்லாம் இருக்காதாக்கும்? ம்,
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் என்ன வேணாம் நான் சொன்னேன்?
பெருமாள், நீங்க எங்க பெருமாள் இருக்கீங்க? ஐயாம்மா, ஏய் யார் உள்ளது? இப்படி தைரியமா நம்ம தோள்பட்டல கையை போட்டு உட்காந்துருக்கேன்.
இன்னும் தெரியலையாக்கும்.
ஆ,
ஒருத்தனை பார்க்காம உடம்பு அப்படியே மெலிஞ்சு போயிட்டேன்னு சொன்னியே, அவன் தான் இவன்.
வேட்டைனா
ஹாய் செல்லக்குட்டிங்களா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கே பெருமாள்.
இது வரைக்கும் நல்லாதான் இருந்தோம், இனிதான் என்ன ஆக போறோமோன்னு தெரியல.
ஆ
முதல்ல கையெடுங்க.
ஓஹோ, ஏ விடுங்கடி விடுங்கடி.
போகாதீங்க சண்டாளி.
ஆ அப்புறம் வாட்ஸ்அப் மீனாட்சி,
ஆமா, என்ன விஷயம்? 2 நாளா ஆளே காணோம்.
மாமா ஒரு முக்கியமான விஷயமா மெட்ராஸ் வரைக்கும் போயிருந்தாண்டா.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அது சர்ப்ரைஸ், அதை பத்தி கேட்க கூடாது.
பாரா, வேட்டை எனக்கு சர்ப்ரைஸ்லாம் கொடுக்க தெரியுமா?
சர்ப்ரைஸ் கொடுக்க தெரியுமாவா? ஏட்டி என்ன இப்படி கேட்டுப்புட்ட? இந்த கிடக்கு பாரு சாக்கு மூட்டை, இது ஃபுல்லா சர்ப்ரைஸ் தான் தெரியுமா?
எத சாக்கு மூட்டையில சர்ப்ரைஸா?
ஆமாண்டா, சாக்கு மூட்டை முழுக்க உனக்கு பல பல விதமான பரிசு பொருட்களை மாமா சென்னையில இருந்து அள்ளிட்டு வந்திருக்கேன்.
அப்படி என்னடா அதுல இருக்கு?
என்ன இல்லைன்னு கேளுடி. டாப் டு பாட்டம் லேடிஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ் முழுக்க இதுல இருக்கு. ஹேர் கிளிப்பு, ஸ்டிக்கர் போட்டு, face wash, face cream, shampoo, conditioner, lipstick, lip gloss, nail polish, perfume, body cream, nighty, T shirt, night pant, பாவாடை, குட்டை பாவாடை, உள் பாவாடை, கலர் கலரா செருப்பு, ஷூவு, ஹை ஹீல்ஸ் வச்சது வைக்காததுன்னு இப்படி எல்லாமே இதுல இருக்கு மீனாட்சி. இது எல்லாமே என் காதல் மனைவிக்கான அன்பு பரிசு.
தூ,
எதுக்குடி பார்த்தா தட்டி விட்ட?
ஏண்டா ஹேர் பின்னும் உள்பாவடையும் வாங்கி கொடுத்தா பொண்டாட்டி love பண்ணுவான்னு எவன்டா சொன்னது? இவரே அல்ல அந்த காலம் டே. இந்த காலத்து பிள்ளையெல்லாம் லேஸ்ல மயங்காதுங்க. எங்க ரேஞ்சே வேற.
அப்படி என்ன ரேஞ்சு?
இப்ப நான் ஒரு குடும்பம் ஒழுங்கா நடக்கணும்னா என்னென்ன வாங்கி தரணும் தெரியுமா?
என்னென்ன வாங்கி தரணும்?
மீனாட்சி, அப்படியே லிஸ்ட சொல்லிடுவோமா?
நான் ரெடி.
இந்தடா லிஸ்ட் எடுத்துக்கோ Meenakshi.
iPhone 6 plus,
Plus iPad Air,
MacBook Pro,
Retina screen play, குறைஞ்சது 100 பவுன்ல நகை,
பிளாட்டினம் மோதிரம்,
அப்புறம் வைர அட்டியல்,
ஒட்டியானோ, மூக்குத்தி,
நெத்திச்சுட்டி, அப்புறம் தோடு வளையல்,
எல்லா பிராண்ட்லயும் ஹேண்ட்பேக், செருப்பு, அப்புறம் பெர்ஃப்யூம்ஸ்,
பெரிய சைஸ்ல பிரிட்ஜ்,
அதே சைஸ்ல washing machine,
micro oven,
56 inches LED.
அப்ப எனக்கு ஒரு தேட்டரு,
எனக்கு ஒரு பங்களா பீச் பக்கத்துல,
எனக்கு வேலை செய்ய ஒரு வேலைக்காரி,
கப்பல் சைஸ்ல ஒரு பெரிய காரு,
அது ஆடியா ஆவணியா புரட்டாசியா நீயே முடிவு பண்ணிக்க.
தனியா எனக்கு ஒரு ஸ்கூட்டி, pep.
Pep,
Petrol எப்பவுமே ஃபுல்லா இருக்கணும்,
கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு.
எப்பவுமே எங்க கிட்ட தான் இருக்கணும்.
என்ன வாங்கினா எதுக்கு வாங்கினா இந்த நொண்ண நாட்டு கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது.
இதெல்லாம் நீ பண்ணா உன் கூட குடும்பம் நடத்தணுமா வேணாமான்னு நாங்க யோசிப்போம்.
உன் கூட குடும்பம் நடத்தணுமா வேணாமான்னு நாங்க யோசிக்கிறோம்.
அட போகடி.
வேட்டையா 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 இதெல்லாம் வேட்டையா. ஹலோ, என்ன ஆளு அவுட்டா?
நல்லதுக்கு தான், வா வா போயிடலாம்.
மீனாட்சி மீனாட்சி, சாக்கு முட்டையோட நான் எடுத்துக்கவா?
மூஞ்ச பாரு. சீக்கிரம் வா.
Perumal, I love you.